Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. 30ஆம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே காலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. சென்னையில் இன்று இரவிலிருந்து மழை தொடங்க வாய்ப்பு உள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் பாலச்சந்திரன், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கு சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியில் இருந்து தென்கிழக்கு 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கு சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் இருந்து 30ஆம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே காலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிகமாக புயலாக மாறி அதன் பிறகு வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும். கரையை கடக்கும் போது மணிக்கு 50 இருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். இதனால் அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பரவலாக மிதமான மழை பெய்யும். டெல்டா மாவட்டங்களில் செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 29ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் கடலூர், புதுவை, விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 30ஆம் தேதி திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழை மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி உள்ள நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை, மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
தரைக்காற்றுக்கான எச்சரிக்கை இன்று முதல் நாளை மாலை வரை வட தமிழக கடலோர மாவட்டங்களில் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் தரைக்காற்று வீசும். மணிக்கு 45 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். நாளை முதல் 30ஆம் தேதி வரை கடலோர மாவட்டங்கள் அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் புதுவை, காரைக்கால் பகுதியில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 50 முதல் 60 வரை, அவ்வப்போது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். மீனவர்கள் 30ஆம் தேதி வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வரை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் வரை அக்டோபர் 1 முதல் இன்று வரை பதிவான மழையின் அளவு 30.
நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது.
எமது சிறப்பு செய்தியாளர் ஆர். கார்த்திக்.
இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிகமாக புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் வலு குறைந்து கரையை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.